விஜய் டிவியில் ஒலிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் இரண்டு சீரியலில் தங்க மயிலின் குடும்பம் எப்படிப்பட்டது என்று சரியாக விசாரிக்காமல் கண்மூடித்தனமாக பாண்டியன் நம்பிக்கை வைத்து விட்டார் இதனால் பெண் வீட்டார்கள் குடும்பம் தங்களை கொஞ்சம் கூட தப்பாக நினைத்து விடக்கூடாது என்று சக்திக்கு மீறி கல்யாணத்தை பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் என்று பாண்டியன் நினைக்கிறார் இதற்கிடையில் தங்கமயிலின் அம்மா சரவணனிடம் மகளை வைத்து பேசி கொக்கை போட்டு தன்பக்கம் இழுத்துக் கொண்டார் அதன்படி தங்கமயில் என்ன சொன்னாலும் ஆமாம் சாமி போட்டு தலையாட்டு பொம்மையாக மாறிவிட்டார் சரவணன் தற்போது ஒட்டுமொத்த குடும்பமும் திருமணத்திற்காக டிரெஸ் வாங்குவதற்காக போய்விட்டார்கள் அங்கே போன நேரத்தில் தங்கமயில் மற்றும் அவருடைய அம்மா ஓவராக செலவை இழுத்து விட்டு பாண்டியன் தலையில் இடிய இறக்கி விட்டார்கள் அத்துடன் ட்ரெஸ் எடுத்த கையுடன் ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் என தங்கமயிலின் அப்பா பெரிய ஹோட்டலுக்கு அனைவரையும் அழைத்து போகிறார் அங்கே போனதும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் வாய்க்கு வந்தபடி அனைத்து உணவுகளையும் கண்ணா பின்னா என்று தங்கமயில் ஆர்டர் போடுகிறார் இதை பார்த்து புலம்பிய பாண்டியனின் நிலைமையை சரி செய்யும் விதமாக மீனா உள்ளே புகுந்து விடுகிறார் அதாவது அவ்வளவு சாப்பாடு வாங்கிவிட்டால் எங்களால் சாப்பிட முடியாது நாங்கள் அந்த அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடிய ஆள் கிடையாது அதனால் ஆரம்பத்தில் கம்மியாக வாங்கிக் கொள்ளலாம் அது போதாது என்றால் மறுபடியும்

மீனா வந்து பாண்டியனை ஆறுதல் படுத்தி சமாளித்து விடலாம் என்று சொல்கிறார் ஆனால் ஆரம்பத்தில் இருந்து மீனாக்கு மட்டும் அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் மீது நம்பிக்கையே இல்லை இதை யாருமே கண்டுகொள்ளாத நிலையில் தற்போது ஒவ்வொரு நாளும் பிரச்சனையை சமாளிக்கும்படி பாண்டியன் நிலைமை அமைந்துவிட்டது தங்கமையிலும் அவருடைய அம்மாவும் பாண்டியன் வீட்டிற்குள் ஆமை புகுத்த மாதிரி புகுந்து ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பண்ணி அவருடைய நிம்மதியை கெடுக்கப் போகிறார்கள் பாண்டியன் குடும்பத்திற்கு மிகப்பெரிய சூனியக்காரியாக மாறி குடும்பத்தை பிரித்து சின்னாபின்னமாக உடைக்கப் போகிறார்கள் இதனை தெரிந்து கோமதி அண்ணன்கள் சந்தோஷத்தில் குதிக்கப் போகிறார்கள் ஆனால் மீனா மற்றும் கதிர் இருக்கும் வரை பாண்டியனுக்கும் பாண்டிய குடும்பத்திற்கு ஒன்றுமாகாதபடி கவச குண்டலமாக இருப்பார்கள்